நம்ம கவிஞர் நா முத்துக்குமார் அவர்கள் பயணங்களின் காதலன் அப்படின்னு பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பயணத்தின் போதுதான் அழகான வரிகளும் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி ஒரு மெகா ஹிட் பாடலுக்கான இரண்டு வரிகள் ஒரு பயணத்தின் போது அவருக்கு பிறந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் இயக்குனர் செல்வராகவன் அவர்கள்ட்டிருந்து கவிஞருக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. நான் செவன் ஜி அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறேன், அதற்கான எல்லா பாடல்களையும் நீங்கள் தான் எழுதணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி உடனே ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்காரு. நா முத்துக்குமார் அவர்களும் ஆஃபீஸ்க்கு போய் அனைத்து பாடல்களையும் எழுதி கொடுத்திருக்கிறாரு. கடைசியாக எழுதப்பட்ட பாடல் தான்
கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவதில்லை.
ஊட்டிக்கு போயிருக்கும் போது அங்கே உள்ளத்தி அப்படின்னு ஒரு நேம் போட்டு ஒரு பஸ் வந்திருக்கு. வித்தியாசமான பெயர் கொண்ட ஊராக இருக்கு அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டிருக்காரு. ஒன்றரை மணி நேரம் பயணம் அப்படின்னு சொல்லவும் அந்த பஸ்ஸில் ஏறி போயிருக்காரு. திரும்பி அங்கே போய் இறங்கி டீ கடையை தேடி போயிருக்காரு. அங்கே டீ கடை இல்லை. திரும்பி வந்து பார்த்தால் அவர் போன பஸ்ஸுமே அங்கே இல்லை. அங்கே இருக்கவங்ககிட்ட விசாரித்து பார்க்கும்போது கொஞ்சம் தூரம் நடந்து போனால் சிட்டிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே தேயிலை தோட்டம் வழியாக நடந்து போயிருக்காரு. அப்போ ஒரே ஒரு நிலா வெளிச்சம் மட்டும் அங்கே இருந்திருக்கு. அந்த பாதை வழியாக நடந்து போயிருக்கிறாரு. அப்போ பிறந்த வரிகள் தான்.
காட்டிலே காயும் நிலவை கண்டுகொள்ள யாரும் இல்லை.
கொஞ்ச தூரம் அதே பாதையில் நடந்து போகும்போது தூரமாக ஒரு வீட்டில் லைட் வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. அதாவது மலைவாழ் மக்கள் வீடு, கல்யாணத்துக்காக சீரியல் போட்டு வச்சிருந்திருக்காங்க. அந்த டயத்தில் அவருக்கு தோன்றின வரிகள் தான்
தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதைக்கு சொந்தமில்லை.
இந்த இரண்டு வரிகளுமே ஒருதலை காதலுக்கான இரண்டு உருவகங்களை கொடுத்தது அப்படின்னு நம்ம கண் பேசும் வார்த்தைகள் அப்படின்ற புத்தகத்தில் இந்த பாடலை பற்றியும் எழுதியிருக்காரு. இந்த பாடல் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க.
ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை, கடல் கை மூடி மறைவதில்லை.